ஹாய் சிஸ்டர், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம Mehas collection இன்றைக்கி பா என்ன பார்க்கணும்? டிஷர்ட் கலெக்ஷன் பார்க்கலாங்க. பாய்ஸ் கேர்ள்ஸ்க்கான டிஷர்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். ஜீரோ சைஸ்லேருந்தே நம்மள்ட்ட டிஷர்ட் கலெக்ஷன் இருக்குங்க. டென் இயர் பாய்ஸ் கேர்ள்ஸ்க்கு டிஷர்ட் கலெக்ஷன் நம்மள்ட்ட இருக்குது. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துட்டே பாருங்கள். இன்னும் கிட்ஸுக்கான டிஷர்ட் கலெக்ஷன் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துருக்குறோம். டிஷர்ட்ஸ்லாம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. கிட்ஸுக்கான டிஷர்ட்டுங்க. ஜீரோ சைஸ்லேருந்தே உங்களுக்கு ten year baby girl baby பாய்க்குமே T shirt கொடுத்துட்ருக்குறோம். கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுங்க சிஸ்டர்.
லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் கொடுத்து கமெண்ட் பண்ணுங்க சிஸ்டர். இது எல்லாமே சூப்பரான ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். இதோட செஸ்ட் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் இருக்குது, இருபத்தெட்டு இன்ச்சு இருக்குது சிஸ்டர். எல்லாமே உங்களுக்கு double X L size, twenty eight, height வந்து டுவெண்ட்டி ஒன் இன்ச் இருக்குது. இந்த சைஸ் உங்களுக்கு ஓகேனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான், வெறும் எழுபது ரூபா மட்டும் சிஸ்டர். வெறும் எழுபது ரூபா மட்டும்தான் சிஸ்டர். பார்த்தீங்கன்னா இதோட chest measurement twenty eight, height twenty ஒரு இன்ச் இருக்குது. பாய்ஸ் கேர்ள்ஸு ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபா மட்டும்தான் சிஸ்டர். இந்த சைஸ் உங்களுக்கு ஓகேனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. வெறும் செவன்ட்டி ருபீஸ் மட்டுமே. அடுத்து இது எக்ஸல் சைஸு. இதோட செஸ்ட் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச் இருக்குது, இருபத்தி ஆறு இன்ச்சு. ஹைட்டு இருபது இன்ச்சு இருக்குது sister. Boy baby girl baby ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபா மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலருங்க. இதோட செஸ்ட் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இன்ச்சு இருக்குது. எக்ஸல் சைஸு இருபத்தி நாலு இன்ச்சு. ஹைட் வந்து உங்களுக்கு ஹைட்டு பத்தொம்போது இன்ச்சு இருக்குது சிஸ்டர். இந்த சைஸ் உங்களுக்கு ஓகேனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கங்க. வெறும் எழுபது ரூபா மட்டும்தான் சிஸ்டர். டிஷர்ட் கலெக்ஷன்லாம் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். வெறும் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான், எழுபது ரூபா மட்டும்தான் சிஸ்டர்.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துட்டே வாங்க. சூப்பரான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம் சிஸ்டர். இந்த மெஷர்மெண்ட் உங்களுக்கு ஓகேனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வெறும் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான், வெறும் எழுபது ரூபா மட்டும்தான் சிஸ்டர். இது எல்லாமே ஃபைன் ஃபேப்ரிக்ங்க. ஃபேப்ரிக் நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாயம் போகிறது, சுருங்கிறது எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். வெறும் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான், எழுபது ரூபா மட்டும்தான் சிஸ்டர். வெறும் எழுபது ரூபா மட்டும்தான். பாய்ஸ் கேர்ள்ஸு ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஜீரோ சைஸ்லேருந்தே நம்மகிட்ட டிஷர்ட் இருக்குது சிஸ்டர். டென் இயர் பேபிக்குமே எடுத்துக்கலாம். ஜீரோ சைஸ்லேருந்து டென் இயர் பேபிக்குமே கேர்ள் பேபி பாய் பேபிக்கு எடுத்துக்கலாம். வெறும் எழுபது ரூபா மட்டும்தான். லைக் பார்க்குறவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி உங்கள் லைக்கை தட்டி விடுங்க சிஸ்டர். உங்கள் லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நேமை கமெண்ட் பண்ணுங்கள் சிஸ்டர்.
ஹாய் சிஸ்டர், நம்ம Mehas collections பார்த்தீங்கன்னா டிஷர்ட் கலெக்ஷன் கொடுத்துட்ருக்குறோங்க. எல்லாம் உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். பாய் பேபி கேர்ள் பேபிக்கான டிஷர்ட் கலெக்ஷனுங்க சூப்பரான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். வெறும் செவன்ட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் கொடுத்து உங்கள் பேரை கமெண்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். எல்லாமே பாய் பேபி கேர்ள் பேபிக்கானதுங்க. ஜீரோ சைஸ் இருந்து டென் இயர் பேபி வரைக்கும் நம்மகிட்ட டிஷர்ட் கலெக்ஷன் இருக்குது. செட் கலெக்ஷனுமே இருக்குது. பேண்ட்டு டாப்பு செட்டாகவும் இருக்குது. நீங்கள் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் எடுத்துக்கலாம் சிஸ்டர். பா பார்த்து பார்த்து பார்த்து.
போட்டுக்கா.
இது
நாம் இந்த வீணு தான் இந்த வேணும்.
என்ன வேணும்?
இந்த இந்த வீணு இந்த வேணும் இந்த வேணும் இந்த வேணும்
எடுத்துறேன் எடுத்து தரேன் தரேன்.
வேணும் வேணும் வேணும். நீ வாப்பாமா வாப்பாமா
பார்த்து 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 போ பார்த்து. செப்பல் போட்ட மேலே ஏறினா
வாப்பாமா.